பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து புதன்கிழமை ராசிபலன். இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் தரும் நாள். உங்கள் நிதிநிலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். ஆனால் சில பரிசோதனைகள் உள்ளன. தனிமையில் முடிவுகளை எடுப்பது உங்கள் பொருளாதார நிலையை பாதுகாக்க உதவும். சிறந்த திட்டமிடல் மற்றும் பொறுமை மூலம் நீங்கள் வெற்றியை அடையலாம். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் மற்றும் நிறுவன வேலைகளில் மேம்பாடு காணலாம். மேலதிகாரிகளின் பாராட்டுகளும் உங்கள் செயல்திறமையை அனுமதிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் சிறந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றத்திற்கு திட்டமிடல் மிகவும் முக்கியம். புதிய செயல்பாடுகளில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள். உங்கள் அனுபவத்தை வெளிப்படுத்துவதன் மூலம் திறமையான தொழில் முனைவோர் சிறந்த முன்னேற்றத்தை பெறுவார்கள். பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சீராக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். முதலீடுகளில் கவனம் செலுத்துவது அவசியம். பங்குச்சந்தை முதலீடுகள் சிறந்த தரமான முதலீடுகளை ஏற்படுத்தலாம், ஆனால் எச்சரிக்கையுடன் அணுக வேண்டும். பழைய கடன்களை அடைக்கவும் செலவுகளை கட்டுப்படுத்தவும். முதலீடுகள் சரியாக இருக்குமானால் வட்டி கிடைக்கும். சிறிய சேமிப்புகள் மற்றும் புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல புரிதல் அதிகரிக்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். முன்னாள் உறவுகளில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்று தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். சிறிய சவால்கள் இருந்தாலும் அவற்றை பொறுமையுடன் தீர்க்கலாம். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் புதிய அன்பின் தொடக்கம் ஏற்படும். நம்பிக்கை மற்றும் அன்பு அதிகரிக்கும். காதலர்கள் இடையே சிறந்த புரிதல் நிலவும். திருமணத்திற்கு முன்பு உண்டாகும் சம்பந்தங்களை பரிசோதிக்கவும். புதிய அன்பின் உறவுகள் சிறந்த வழியில் முன்னேற்றம் காணும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆனால் சிறிய சோர்வு மற்றும் சோர்வு ஏற்படக்கூடும். உணவுக் கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள்.